அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத். கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் அடியார்களே, சான்றோர் கூற்றுகளுடைய தொடரில் உங்களை சந்திப்பதில் அல்லாஹ்விற்கு நன்றி செலுத்துகிறோம். அல்ஹம்துலில்லாஹ். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா உங்களுக்கும் எனக்கும் நல்லோருக்கு சான்றோருக்கு என்ன ஒரு ஈமானை தக்வாவை கொடுத்தானோ அந்த ஈமானை தக்வாவை தந்தருள்வானாக. ஆமீன். கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் அடியார்களே, அப்துல்லாஹ் இப்னுல் முபாரக் ரஹிமஹுல்லா அவர்களிடத்திலே கேட்கப்படுகிறது, அவர்கள் கான யுக்ஸிருல் ஜுலூஸ ஃபீ பைத்திஹி. அப்துல்லாஹ் இப்னுல் முபாரக் ரஹிமஹுல்லா தங்களுடைய கல்வி தேடுதலுடைய நேரம் போக, மஸ்ஜிதிலே தொழுவதனுடைய நேரம் போக, தன்னுடைய ஆசிரியர்களிடத்திலே கல்வி படிக்கக்கூடிய அந்த நேரம் போக, மீத நேரங்களை கான யுக்ஸிருல் ஜுலூஸ ஃபீ பைத்திஹி, அவர்கள் அதிகமாக தங்களது இல்லத்தில் தான் கழிப்பார்கள். அதாவது வெளியே மிக குறைவாக வருவார்கள், அதிகமாக தங்களது வீட்டில் தான் அவர்கள் இருப்பார்கள். ஆக இது குறித்து அவர்களிடத்தில் கேட்கப்படுகிறது, அலா தஸ்தௌஹிஷு, நீங்கள் வீட்டில் அதிகமாக இருக்கிறீர்களே, அது உங்களுக்கு வெறுச்சியாக இல்லையா? அதிக நேரங்கள் நீங்கள் வீட்டில் இருக்கின்ற காரணத்தினால் அது உங்களுக்கு ஒரு வெறுப்பாக வெறுச்சியாக இருக்கவில்லையா? அங்கே நீங்கள் யாரோடு பேசப் போகிறீர்கள், யாரோடு பழகப் போகிறீர்கள்? அந்த தனிமை, அந்த வீட்டில் இருக்கக்கூடிய அந்த தனிமை உங்களுக்கு ஒரு வெறுச்சியாக, மனதிற்கு ஒரு கஷ்டமாக இல்லையா என்ற கருத்திலே அவர்களிடத்திலே கேட்கப்படுகிறது. அப்துல்லாஹ் இப்னு முபாரக் ரஹிமஹுல்லா அவர்கள் இந்த கேள்விக்கு கூறிய பதில்தான் நாம் சிந்திக்க வேண்டிய பதில். சகோதரர்களே, அப்துல்லாஹ் இப்னு முபாரக் ரஹிமஹுல்லா சொன்னார்கள், கைஃப அஸ்தௌஹிஷு கைஃப அஸ்தௌஹிஷு وأنا مع النبي صلى الله عليه وسلم وأصحابه. நான் நபியோடும் நபியின் தோழர்களோடும் இருக்கும்போது எனக்கு எப்படி வெறுச்சி ஏற்படும், எனது மனதிற்கு எப்படி நெருக்கடி ஏற்படும், நான் எப்படி தனிமையை உணர்ந்து எனது மனதிலே சங்கடங்கள் ஏற்படும், நான் நபியோடும் நபியின் தோழர்களோடும் இருக்கும்போது எனக்கு எப்படி வெறுச்சி ஏற்படும் என்று கேட்டார்கள். சுப்ஹானல்லாஹ். என்ன சொல்ல வருகிறார்கள்? ஒருவன் தனது தனிமையிலே அவன் அல்லாஹுடைய குர்ஆனை ஓதினான் என்றால் அவன் அல்லாஹுவிடத்திலே பேசுகிறான். அல்லாஹுவை விட சிறந்த பேச்சாளனை நாம் தேட முடியுமா? சிறந்த நண்பனை தேட முடியுமா? சிறந்த துணைவனை தேட முடியுமா? அவன் அவ்வளவு அழகானவன். அல்லாஹு தாலா நம்முடைய பேச்சு துணைக்கு, நாம் அழைப்பதற்கு, பேசுவதற்கு, நாம் கூப்பிடுவதற்கு, நாம் கையேந்துவதற்கு. அதற்கு பிறகு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவர்களுடைய ஹதீசுகளின் மூலமாக நம்மோடு வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் நம்மோடு உயிரோடு வாழவில்லை என்றாலும், அவர்கள் இறந்து விட்டார்கள், அடக்கம் செய்யப்பட்டு விட்டார்கள் என்றாலும், அவர்களுடைய ஹதீஸ் நமக்கு முன்னால் இன்றும் அதே நிலையில் இருக்கிறது.
அதை படிக்கும் போது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உயிரோடு வாழ்ந்து கொண்டிருக்கும் போது நாம் அவர்களை சந்தித்தால் எந்த ஒரு நிலை நமக்கு ஏற்பட வேண்டுமோ அந்த நிலையை கொடுக்கக்கூடிய, அந்த தன்மையை கொடுக்கக்கூடிய இடத்திலே அந்த ஹதீசுகள் இருக்கின்றன. ஆகவே நான் தனிமையிலே உட்காரும் போது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹதீசுகளை வாசிக்கின்றேன், படிக்கின்றேன், மனப்பாடம் செய்கின்றேன், சிந்திக்கின்றேன், அதை மீண்டும் மீண்டும் எனது நினைவிலே நிறுத்திக் கொள்கிறேன். இதன் மூலமாக நபி என்னிடத்திலே பேசுவதை நான் உணர்கிறேன். அல்லாஹுடைய தூதர் என்னிடத்திலே பேசிக் கொண்டிருக்கும் போது இந்த உலகத்திலே எனக்கு எப்படி வெறுட்சி ஏற்படும்? எங்கள் மூமின்களுடைய உள்ளத்திற்கு அல்லாஹுடைய தூதரை விட நெருக்கமானவர் இந்த பூமியிலே யார் இருக்க முடியும்? அந்நபியு அவுலா பில் முஃமினீன மின் அன்ஃபுஸிஹிம். அந்த இறை தூதரை பார்ப்பதற்கு நமக்கு வாய்ப்பு கிடைக்கவில்லையே என்று ஒரு ஒவ்வொரு மூமினும் ஏங்கிக் கொண்டிருக்கும் போது அல்லாஹுடைய தூதர் பேசும்போது நேரடியாக நான் பார்க்கக்கூடிய, கேட்கக்கூடிய, அவர்களது சபையிலே இருக்கக்கூடிய வாய்ப்பு எனக்கு கிடைக்கவில்லையே என்று ஒவ்வொரு மூமினும் ஏங்க வேண்டும் அல்லவா? அந்த ஏக்கத்தை நாம் பூர்த்தி செய்து கொள்வதற்கு ஒரு வடிகால் தான், ஒரு வாய்ப்பு தான் அல்லாஹு தஆலா நமக்கு கொடுத்திருக்கின்றான். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய ஹதீசுகள் மனப்பாடம் செய்யப்பட்டு பாதுகாக்கப்பட்டு தொகுக்கப்பட்டு நமக்கு வழங்கப்பட்டிருக்கின்றன. அந்த ஹதீசுகளை படிக்கும் போது ரசூலுல்லாஹ் நம்மிடத்திலே பேசுவதைப் போல அதிலே சஹாபாக்கள் ரசூலுல்லாஹ்விடத்திலே கேள்வி கேட்கின்றார்கள் அல்லவா, ரலியல்லாஹு அன்ஹும் அஜ்மஈன். அந்த கேள்வி நாம் ரசூலுல்லாஹ்விடத்திலே கேட்பதைப் போல அதற்கு ரசூலுல்லாஹ் சொல்லக்கூடிய பதில்கள் நமக்கு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லக்கூடிய பதில்களைப் போல இப்படியான ஒரு உணர்வோடு நான் குர்ஆனை படிக்கும் போது, ஹதீஸை படிக்கும் போது சஹாபாக்களின் அசர்களை, அவர்களின் கூற்றுகளை, பொன்னு அதாவது அவர்களின் பொன்னான உபதேசங்களை நான் படிக்கும் பொழுது நான் அவர்களோடு இருக்கின்ற அந்த உணர்வை பெறுகிறேன். அப்படி இருக்கும் போது எனக்கு எப்படி வெறுட்சி ஏற்படும், எனது மனதிலே எப்படி நெருக்கடி ஏற்படும், நான் எப்படி தனிமையை உணர்ந்து ஒரு சங்கடத்திற்கு ஆளாகுவேன் என்று ரசூ என்று அப்துல்லாஹி இப்னு முபாரக் ரஹிமஹுல்லா அங்கே மிகப்பெரிய ஒரு தத்துவத்தை, ஆழ்ந்த ஒரு சிந்தனையை நமக்கு கொடுத்திருக்கிறார்கள். அன்பானவர்களே, இந்த ஒரு உணர்வு எப்போது வரும் தெரியுமா? யார் அல்லாஹுடைய தூதரை உண்மையாக நேசிப்பார்களோ, ஹதீஸை உண்மையாக நேசிப்பார்களோ, சஹாபாக்களையும் சஹாபாக்களின் கூற்றுகளையும் உண்மையாக நேசிப்பார்களோ, அப்போதுதான் இந்த நற்பாக்கியம் கிடைக்கப்பெறும். அதாவது உள்ளம் அந்த நபியோடு ஒன்றிவிட வேண்டும், அவர்களின் பாசத்திலே உள்ளம் அப்படியே கரைந்து விட வேண்டும், அவர்களது அன்பிலே உள்ளம் அப்படியே மூழ்கி விட வேண்டும், சஹாபாக்களின் அன்பிலே இந்த உள்ளம் அப்படியே அப்படியே ஆழமான உறுதியான நிலைப்பாட்டிலே வந்துவிட வேண்டும். அந்த நேரத்தில் அந்த ஹதீஸை படிக்கும்போது சுப்ஹான் அல்லாஹ், அல்லாஹ்வுடைய தூதர் எனது காலத்திலே வாழவில்லை என்றாலும், நான் அவர்களது காலத்தில் வாழக்கூடிய ஒரு பாக்கியம் கிடைக்கவில்லை என்றாலும், இந்த ஹதீஸ் இருக்கிறதே, இதோ ரசூலுல்லாஹ் பேசிய ஹதீஸ் அல்லவா, இது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உம்மத்துக்கு சொன்ன ஹதீஸ் அல்லவா, என்னை பார்த்து சொன்னதை போன்று நான் அதை படிக்க படிக்க அல்லாஹ்வுடைய தூதருடைய அன்பு, ஹதீஸின் மீது மரியாதை, அதன் மீது ஈமான், அமலுடைய ஆர்வம் பிறக்கிறது. இப்படிப்பட்ட ஒரு நிலை எனக்கு தனிமையில் கிடைக்கும் போது நான் வேறு எங்கு சென்று யாரோடு அமர்ந்து மன அமைதியை தேட வேண்டும்? இதை விடவா எனக்கு ஒரு மகிழ்ச்சியான, சந்தோஷமான, மனதுக்கு குதூகலமான, என்னுடைய மனதை நிம்மதி தரக்கூடிய ஒரு சபையை நான் தேட முடியும்? ரசூலுல்லாஹுடைய சபையை மிஞ்சி, சஹாபாக்களுடைய சபையை மிஞ்சி அதற்கும் மேலாக ஒரு சபை இருக்கிறதா என்னுடைய மனதிற்கு அமைதி தரக்கூடியது, என்னுடைய உள்ளத்திற்கு நிம்மதியை தரக்கூடியது? அந்த அமைதியை, நிம்மதியை நான் எனது வீட்டிலே தனிமையிலே இருக்கும் பொழுது ரசூலுல்லாஹுடைய ஹதீஸை, சஹாபாக்களுடைய அசர்களை படிக்கும் போது உணர்ந்து உணர்கிறேன். நான் அவர்களோடு இருப்பது போன்று, அவர்களோடு வாழ்வது போன்று, அவர்களோடு பேசுவது போன்று, அவர்கள் என்னிடத்திலே பேசுவது போன்று இப்படிப்பட்ட உணர்வு எனக்கு இருக்கும்போது தனிமையிலே எனக்கு எப்படி வெறுச்சி ஏற்படும் என்று இங்கே இப்னுல் முபாரக் ரஹிமஹுல்லா கூறியிருக்கிறார்கள். அன்பானவர்களே, இதுவெல்லாம் இது அதாவது அவர்கள் என்ன உணர்வுகளை உணர்ந்தார்களோ அதிலிருந்து ஒரு சின்ன கீறல் நமக்கு கிடைத்து விட்டால் போதும். சுப்ஹானல்லாஹ், நம்முடைய ஈமான் எங்கோ உயர்ந்துவிடும். நம்முடைய உள்ளத்திலே அல்லாஹுவின் அன்பும் ரசூலுடைய அன்பும் ஸல்லல்லாஹு அலைஹி வ அலா ஆலிஹி வ ஸஹ்பிஹி வஸல்லம், அதுபோன்று சஹாபாக்களுடைய அன்பும் அந்த உள்ளத்திலே அப்படியே பற்றி கொள்ளும். அதன் மூலமாக நம்முடைய வணக்க வழிபாடுகளிலே உயிரோட்டம் வரும், நம்முடைய கல்வியிலே உயிரோட்டம் வரும், நம்முடைய துஆக்களிலே உயிரோட்டம் வரும். இந்த உள்ளம் ஈரமான பசுமையான உள்ளமாக, அல்லாஹுடைய அன்பால் நனைந்த உள்ளமாக, அல்லாஹுடைய பயத்தால் நனைந்த உள்ளமாக ஆகும். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா எனக்கும் உங்களுக்கும் நம்முடைய தனிமைகளை இப்படிப்பட்ட உயர்ந்த வணக்க வழிபாடுகளில் இப்படிப்பட்ட உயர்ந்த அந்த உணர்வுகளோடு கழிப்பதற்கு அருள் புரிவானாக. ஒவ்வொரு கெட்ட குணங்களிலிருந்தும் செயல்களிலிருந்தும் அல்லாஹு தஆலா என்னையும் உங்களையும் பாதுகாப்பானாக. ஜஸாக்குமுல்லாஹு கைரன் வ பாரக்கல்லாஹு ஃபீக்கும். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.